இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிமுகவின் படு தோல்வியை ஒப்புக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அது சம்பந்தமாக அவருடைய கட்சி பொதுக்குழுவிலே பேசுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி புலம்பி தீர்த்திருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவை பொறுத்தவரை சரிவர செயல்படவில்லை. அதே நேரத்தில் கட்சி தலைமைக்கு தொண்டர்களும் விசுவாசமாக இல்லை. கட்சி தலைமை கொடுத்த பணத்தை கூட மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கவில்லை. எப்படி வெற்றி பெறப் போகிறோம்? உங்களை நம்பி நான் களத்தில் இறங்கியது மிகப்பெரிய சோதனையில் முடிந்துவிட்டது என்றெல்லாம் புலம்பி கொட்டியிருக்கிறார். அதே நேரத்தில் வட தமிழகத்தை பொறுத்தவரை C V Shanmugam, K P Munusamy இவர்களால் வன்னியர் சமூகத்தின் வாக்குகளை அதிமுகவிற்கு கொண்டு வந்து சேர்க்க முடியவில்லை என்றும் அவருக்கு நெருங்கிய வட்டாரத்தில் புலம்பியிருக்கிறார். அதை போலவே கோவை மாவட்டத்தில் வேலுமணியும் சரியாக செயல்படவில்லை. செயல்பட்டிருந்தால் அதிமுக இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் கூட ஓட்டு சதவீதமாவது அதிகரித்திருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த தேர்தல் முடிவு வருகின்ற பொழுது அதிமுகவின் ஓட்டு சதவீதம் எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததை விட, ஜெயலலிதா காலத்தில் இருந்ததை விட ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமாக ஓட்டு குறைந்துதான் அதிமுக வாங்கும். அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாமல் போனால் அடுத்து தன்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று எடப்பாடி பழனிசாமி புலம்பியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியின் தான் தோன்றித்தனமான நடவடிக்கைகள், கூட்டணியை உதாசீனப்படுத்தியது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறான கருத்துக்களை எடப்பாடி சொன்னது. பாட்டாளி மக்கள் கட்சியும் சில வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் எடப்பாடி பழனிசாமி தான் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்தார் என்று மூடத்தனமாக நம்பிக்கொண்டிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் போராடியதன் விளைவுதான் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கிடைத்தது. ஆனால் அந்த இடஒதுக்கீடும் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு அந்த இடஒதுக்கீடு நடைமுறையில் இல்லாமல் இருக்கிறது என்று தெரியாமல் அப்பாவி வன்னியர்கள் நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார், ஆகவே அவருக்கு ஓட்டு போடுவோம் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது விழுப்புரத்திலே போய் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நான் தான் அதிமுக தான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பிச்சை போட்டோம் என்று கொக்கரித்தாரோ அப்பொழுதே வன்னியர் சமூகத்தின் தொண்ணூத்தைந்து சதவீத வன்னியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடக்கூடாது என்று தீர்மானித்து விட்டார்கள்.
எப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி கூற ஆரம்பித்தாரோ அப்பொழுதே வன்னியர் சமூகம் அவருக்கு எதிராக திரும்பிவிட்டது. வடதமிழகத்தின் பெரும்பான்மை சமூகமான வன்னியர் சமூகத்தின் ஓட்டுக்களை பெறாமல் எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, திமுக மட்டுமல்ல, எந்த கட்சிகளும் அரசியலில் கோலேச்ச முடியாது என்பதுதான் கடந்த கால வரலாறு. வன்னியர் சமூகம் யாரை ஆதரித்தார்களோ அவர்கள்தான் தமிழ்நாட்டிலே ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறார்கள். வந்தவர்கள் எல்லாம் வன்னியர் சமூகத்தை பழிவாங்கவே நினைத்தார்களே தவிர வன்னியர் சமூகத்திற்கான உரிமைகளை கொடுப்பதற்கு எந்த கட்சிகளும் எந்த தலைவரும் முன்வரவில்லை. கருணாநிதி, ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் இவர்கள் அனைவரும் வன்னியர்களுடைய ஓட்டுக்களை மட்டும் குறிவைத்தார்களே தவிர வன்னியர்களின் வாழ்வை பற்றி கவலைப்படவில்லை. வேண்டுமானால் ஒரு சில சின்ன சின்ன இடஒதுக்கீடுகள் கொடுத்தது கூட வன்னியர் சமூகத்தை சமரசம் செய்து ஓட்டு வாங்குவதற்குத்தானே தவிர வன்னியர்களை வாழ வைப்பதற்காக அல்ல என்பதையும் வன்னியர் சமூகம் இந்த தேர்தலில் புரிந்து கொண்டது. ஆகவேதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே ஒரு காணொலியில் குறிப்பிட்டிருக்கிறோம், அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையின் மீது விசுவாசம் இல்லாமல் இருக்கிறார்கள், இது மிகவும் தவறு என்று பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியே அவரை ஆளாக்கியவர்கள், அவருக்கு ஆதரவு கொடுத்தவர்கள், அவரை அரசியலில் முன்னேற்றியவர்கள், அவருடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள். அவர்களிடம் எந்த விசுவாசத்தையும் எடப்பாடி பழனிசாமியே காட்டாத பொழுது அதிமுக தொண்டர்கள் மட்டும் எம்ஜிஆரை நம்பி வந்தவர்கள், ஜெயலலிதாவை நம்பி வந்த அதிமுக தொண்டர்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே விசுவாசமாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியும் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவருடைய மனச்சாட்சியிடம் கேட்டு பார்க்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு தேவையில்லாமல் பழியை அந்த அதிமுகவை சேர்ந்த அப்பாவி தொண்டன் மீது போடுவது மிகவும் மோசமான நடவடிக்கை என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.